ஏல அக்கங்கிட்ட கூவ மாப்பிள்ளையெல்லாம் நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த திவ்யா பிள்ளை இருக்குல்ல, திவ்யா பிள்ளையோட முன்னாள் காதலன் அண்டு புருஷன் யார் தெரியுமா? அந்த காவோ கார்த்தி இருக்குல்ல, டுபாக்கூர் காவோ கார்த்தி, அவருக்கு தான் இந்த பதிவு. ஏ காவோ கார்த்தி, என்னையா நீ நினச்சிக்கிட்ட மனசில்? முதல்ல ஒன்னைய கொண்டு சாத்தணும் தெரியுமா? எதை கொண்டு சாத்தணும் எனக்கே தெரியல. நீ மாலை போட்டிருக்க உன்னை வேற பச்சை பச்சையாக கேட்பேன், கேட்கக்கூடாதுன்னு பார்க்கேன். நீலாம் மனுஷன் தானான்னு கேட்கேன். ஒரு ஒழுங்காக தாலி கட்டின பொண்டாட்டியை வச்சு உனக்கு குடும்பம் நடத்த முடியலையே, நீலாம் எதுக்கு இந்த இதில் இருக்க? இந்த சோசியல் மீடியாவில் எதுக்கு இருக்க? நீலாம் எதுக்கு வெள்ளச்சட்டை போட்டு அலையுத? ஐயா, நீ வந்து இன்னொரு விஷயம் சொல்லுதேன் திவ்யா, உனக்கும் சேர்த்தா அந்த பதிவு. அவரை மட்டும் நான் பச்சை பச்சையாக கேட்க மாட்டேன், உன்னையும் சேர்த்தான் கேட்பேன் அந்த பதிவில். யோ கார்த்தி, டுபாக்கூர் கார்த்தி, நீ லவ் பண்ண, நான் திவ்யாவுக்கு மோதிரம் எடுத்திருக்கேன், செயின் எடுத்திருக்கேன், அதை எடுத்திருக்கேன்னு அவளை பேசி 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 கடைசி நான் தான் கார்த்தி, நான் தான் கார்த்தி அவளை வந்து லவ் பண்ணி கல்யாணம் முடித்தேன். கல்யாணம் முடித்து ஒரு மாதத்துக்குள்ளேயே மாதம் ஆயிட்டான்னு சொல்லி வீடியோ போட்டிய. அதுக்கப்புறம் கோயில் குளம், பார்க்கு, பீச்சு, சினிமா தேட்ரு, அவள் கையால் சாப்பாடு செஞ்சு சாப்பாடு ஊட்டுறது என்ன, அவள் மாற்றி உங்களுக்கு ஊட்டுறது என்ன, இப்படி சந்தோஷமாக போய்கிட்டு இருந்திய. திடீர்னு ஒரு நாள் என்னாச்சு, நீ என் தம்பி கூட நீ எப்படி வந்து பேசலாம், அவங்க கூட நீ எப்படி வீடியோ போடலான்னு அவளை அடித்து விரட்டினீங்க. அடித்து விரட்டி போயிருக்கா. திருப்பி பஸ் ஸ்டாண்டு பின்னாடியே போய் திருப்பி நான் பேசுறது தப்பு தான் திவ்யா அப்படின்னு சொல்லி அவளை வீட்டுக்கு கொண்டு வந்தீங்க. வீட்டுக்கு கொண்டு வந்ததுக்கப்புறம் என்னாச்சு, ரெண்டாம் மட்டும் அவள் வந்து இப்போ மாசமாக இருக்கான்னு சொல்லி எல்லாம் பேசி வீடியோ போட்டிங்க, ரைட்டு. அதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் வேறு யாரு கூடயோ பேசிக்கிட்டு இருக்க, உன் போக்கு சரியில்லை, நீ வீடியோ போடக்கூடாது, இனிமேல் நீ ரீல்ஸே பண்ணக்கூடாது, இனிமேல் வீடியோ நீ போடக்கூடாதுன்னு சொல்லி அவ்வளோ ஒரு இது பண்ணீங்க. கண்ட்ரோல் வச்சோன்னே என்னாச்சு, இப்போ அவள் நீங்கள் பண்ண விஷயம் பிடிக்காம இப்போ வீட்டை விட்டு வெளியே போயிட்டா. வெளியே போயிட்டா நீங்கள் மாலையை போட்டுட்டு கோயிலுக்கு போயிட்டீயா டுபாக்கூர் கார்த்தி. இப்போ என்னாச்சு அவன் நிலமை, அவன் டுபாக்கூர் கார்த்தியன் ஒருத்தன் வந்தால் உங்களையும் விட்டுட்டு போயிட்டா. இன்னும் உங்கள் தம்பி கொழுந்தேன், அவங்களுக்கு கொழுந்தேன், அவங்களையும் விட்டுட்டு போயிட்டா. இப்போ என்னாச்சு, கடைசியில் ஒரு தாத்தா 65 வயசு இருக்கும், அந்த தாத்தாவை கோயிலில் வச்சு கல்யாணம் முடித்து இப்போ அவரு கூட குடுத்தனம் போட்டுக்கிட்டு இருக்கா. நல்ல குடும்பம். அட குடும்பத்தில் தீயலி கங்களி தான் போடணும். ஏ திவ்யா, நான் ஒன்று கேட்கேன், தமிழ்நாட்டில் இப்போ வந்து பெண்களுக்கு தாலிங்கிறது ஒரு புனிதமான ஒரு விஷயம். நீ அப்பப்போ கலத்தி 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 ஒருத்தனாக வந்து மாட்டிக்கிட்டு இருக்கான். உனக்கெல்லாம் கொஞ்சமாவது கூறு இருக்கா இல்லையா திவ்யா? அவன் தான் உன்னை உன் புருஷன் ஆகிட்டான் அந்த ஆள் காவோ கார்த்தி. நீ அவனை நம்பி போய் வாழ்ந்து என்ன ஆனாலும் சரி, கல்லானாலும் கிழவன், புல்லானாலும் புருஷன், புல் பாட்டில் பீரானாலும் புருஷன் சொல்லிட்டு அவங்க கூட போய் கழுத்து நீட்டிட்டெல்லாம் வாழ வேண்டியதானே. இது எதுக்கு இந்த ஆள் கூட போய் வாழ்ந்துக்கிட்டு இருக்க? அவன் கோயிலுக்கு போயிட்டு வரதுக்குள்ளே நீ இங்கே பார்த்து ஓடேந்து இன்னொருத்தன் கல்யாணம் பிடிச்சிருக்கே. உனக்கு கல்யாணங்கிறது விளாட்டா போச்சோ? கல்யாணங்கிறது ஆயிரங்காலத்து பயிர். ரொம்ப சங்கடமாக இருக்கும். உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப சங்கடமாக இருக்குது திவ்யா. என்னத்தை போட்டு நான் சொல்லணும்னு தெரியல. சரி, இப்போ நான் என்ன சொல்லுதேன், நீ இப்போ இன்னொரு கிழவன் தாலி கட்டி உன் புருஷனாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காம்ல, அவன்கிட்ட பணம் இருக்குன்னு நீ எனக்கு தெரிஞ்சு போயிருப்பேன்னு நினைக்கேன். இன்னும் எத்தனை நாளைக்கு அவன்கிட்ட பணம் இருக்கோ அதை உருவிட்டு வந்துட்டு திருப்பி வந்து இப்போ நீ மரியாதைக்கு இப்போ அவன் கூட வந்து சேரு. அந்த டுபாக்கூர் கார்த்திகிட்ட திருப்பி வந்து சேரு. அவன் ஒரு பக்கம் திவ்யா என்னை விட்டு போயிட்டா, எனக்கும் அவளுக்கு சம்மந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். நான் என்ன சொல்லணும்னு தெரியல நண்பர்களே. சரி, இந்த உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellaivelusocialmedia YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல்லை அமைக்கிறங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.